வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் மாவு இல்லாதப்ப கோதுமை தோசை ஊற்றுவீங்க. இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு கரைக்கிறப்ப ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவும் போட்டிங்கன்னா தோசை வந்து சூப்பராக எடுக்க வருங்க. இப்போ நான் வந்து அது மாதிரி போட்டு கலந்து வச்சுட்டேன். ப்ளஸ் அடிஷ்னலாக என்ன அப்படின்னா, கோதுமை வந்து ஹீட்டுங்கிறதுனால ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, நீங்கள் கொஞ்சம் கேரட் வேணாலும் இதில் துருவி போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு வதக்க வதக்கிட்டு அந்த மாவில் கொட்டிட்டு நீங்கள் அப்புறம் தோசை ஊற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன். இந்த மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வந்து வெங்காயம்லாம் நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு. நீங்கள் வந்து மாவில் வந்து சால்ட்டு போடலை அப்படின்னா இந்த வெங்காயம் வதங்குறப்ப லைட்டாக சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி மாவுலேயே போட்டு கலக்கிட்டேன், அதனால போடலை. இப்போ பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ அந்த மாவில் வந்து இதை எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து நார்மலாக கொஞ்சம் லிக்விடாக வச்சு கூட தோசை ஊற்றலாம். அந்தளவு லேசாக ஊற்றினா கூட எடுக்க வரும். ஏன் அப்படின்னா நம்ம லைட்டாக அந்த கடலை மாவு கலந்துருக்கோம் பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஸ்பூன் கலந்திங்கன்னா போதும், சூப்பராக வரும். இந்த பார்த்திங்களா எவ்வளோ நல்லா வருதுன்ட்டு சூப்பராக வரும். இப்போ ஊற்றியாச்சு. திரி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வைக்கலாம். நல்லா வந்து ஒரு மாதிரி சூப்பராக மொறு மொறு நல்லா வந்துடும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி இப்போ ஒரு தோசை ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து மீன் குழம்பு நான் சொன்ன மாதிரி வச்சுருந்தேன். அதனால தான் இப்போ நைட்டு வந்து கோதுமை தோசையை வந்து ஊற்றுறேன். அதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.